Hi, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் rasamalai cake எப்படி பண்ணுறதுங்கிறது தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து 1/2 litre full cream milk add பண்ணியிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு அதை வந்து வடிகட்டியில் வடித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பால் நல்லா பொங்குனதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணணும். இப்போ வந்து இந்த பால் வந்து நல்லா திரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இதை வந்து 2 தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதை ஒரு மோல்டில் வந்து வடிச்சிட்டு அது மேலே அந்த பன்னீர் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதில் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தண்ணி எக்ஸஸ் ஆன தண்ணியெல்லாம் வடிஞ்சு வரணுங்கிறக்காக இது 2 டைம் கழுவுனதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் பண்ணணும். அந்த இதனால தண்ணி நல்லா ட்ரைன் ஆகிறதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டிங்கன்னா அது வந்து நல்லா அதில் இருக்க எக்ஸஸான வாட்டரெல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம rasamalai பண்ணுறதுக்கான அந்த பால்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து இது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இதை இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இதை வந்து ஒரு பிளேட்டில் சேர்த்திட்டு இதை நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கணும். இதை வந்து கையிலே பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து மிக்சி ஜாரில் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உள்ளே வந்து அந்த நம்ம போடுற எசன்ஸ் வந்து உள்ளே இறங்காது, மேல் லேயரில் மட்டும் நின்றுக்கும். அதனால தான் சொல்கிறேன், இதை கையிலேயே பண்ணுங்கள். இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ வந்து இது பண்ணதுக்கப்புறமா 1/4 கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். அதே 1/4 கப்பில் 3 கப் வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா இதை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நல்லா கொதிக்கும் போது அந்த பால்ஸை ஒன்று ஒன்றா உள்ளே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சா நம்ம ரசகுல்லா ரெடி ஆயிரும். இப்போது ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம rasamalai பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஃபுல் க்ரீம் மில்க் தான் இதுவாக எடுத்திருக்கேன். 1 கப் ஃபுல் க்ரீம் மில்க்குக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். இது கூட நம்ம 1/2 டீஸ்பூன் வந்து பாதாம் எலாச்சி அந்த எசன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா 2 ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. சிம்மிலேருந்து வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டியதில்லை. இது கூட அந்த rasagulla பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து அந்த சுகர் சிரப்பை வந்து நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு அப்புறம் உள்ளே எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பாலோட இதெல்லாம் வந்து ரசமலாயில் இறங்கும், ரசகுல்லாவில் இறங்கும். இப்போ வந்து பாதாம் பிஸ்தா இதெல்லாம் வந்து நான் சும்மா கிரேப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதையும் சேர்த்துட்டு நம்ம இது கூட வந்து நீங்கள் குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணால் ஆட் பண்ணலாம். நான் வந்து ரோஸ் ஓட பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அது காஞ்சது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்ம ரசகுல்லா ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு அந்த ஊறிச்சுனாலே அது எல்லா எசன்ஸும் உள்ளே இறங்கிரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நான் இந்த பேஸோட வீடியோ வந்து தனியாக உங்களுக்கு நான் லாங் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது வந்து வெண்ணிலா base தான் நான் பண்ணியிருக்கேன். இது எப்படிங்கிறத டீட்டெயில்டாக நான் எப்படி இதை பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். இப்போ நான் இதை லேயர் பண்ணி கட் பண்ணிட்டேன். அடுத்தது க்ரீம் வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் விப்பிங் க்ரீம் எப்படி பீட் பண்ணுறதுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு லிங்க் இதில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள். அது கூட வந்து நான் வெறும் yellow colour food colour add பண்ணி பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுக்கிறேன். இப்போ வந்து உள்ள rasamalai வந்து நம்ம ஃபில்லிங் கொடுக்கறக்கு நான் தனியாக ஒரு 4-5 எண்ணெய் எடுத்து அதை நான் வந்து உடச்சிக்கிறேன். இப்போ நான் செய்கிற measurement வந்து 1/2 kgக்கான இதுதான் நான் இது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் 1 kgனா இதை அப்படியே டபுள் அமௌண்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். அப்புறம் அதில் இருக்க பாதாம், பிஸ்தா இது எல்லாத்தையும் கூட இந்த ஃபில்லிங்ஸ்க்கு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். வெறும் அந்த பால் மட்டும் அதில் வச்சுட்டு இருந்தால் போதும். அதாவது பாதாம் பால் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பால் மட்டும் அதை எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த ஸ்பாஞ்சில் வந்து வெட் பண்ணுறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதே ஒரு 7 இன்ச் base எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட் base வச்சுக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வைக்கிற லேயர் வந்து நம்ம செகண்ட் லேயர் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த லேயர் வச்சுருக்கேன். அது மேலே வந்து அந்த மில்க் வச்சு சோக் பண்ணிக்கலாம். இப்போ சோக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு க்ரீம் போட்டுக்கணும். க்ரீம் ஒரு லேயர் போட்டதுக்கு அப்புறமா எட்ஜில் மட்டும் ஒரு லைன் மாதிரி சும்மா கொடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம உள்ளே வச்சுருக்க ஃபில்லிங்ஸ் எல்லாம் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நான் சும்மா அந்த எட்ஜஸ் போட்டுக்கிறேன். இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த க்ரேப் பண்ணி இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பண்ணி வச்சுருக்க அந்த ஃபில்லிங்ஸை வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே செகண்ட் லேயராக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேலே கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த லேயர் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த மில்க் வச்சு சோக் பண்ணிக்கலாம். இது சோக் பண்ணிவிட்டு ஒரு லேயர் க்ரீம் போட்டு அதே மாதிரி ஓரத்தில் எட்ஜஸில் மட்டும் ஒரு பைப்பிங் லைன் போட்டுட்டு அதுக்குள்ளே மறுபடியும் ஃபில்லிங்ஸை கொடுத்துட்டேன். இப்போ லாஸ்ட்டு அந்த கீழே இருக்கும் இல்லையா பாட்டம் இது லேயர், அதை வச்சு மறுபடியும் வந்து மில்க் சோக் பண்ணிவிட்டு க்ரீம் போட்டு க்ரம் கோட் போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ வந்து க்ரம் கோட் போட்டாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து எவ்வளோ நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ மினிமம் 10 மினிட்ஸ் வைங்க. ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவுட்டர் மெயின் கோட் போட்டுக்கலாம். இப்போ வந்து மெயின் கோட் போடுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு இந்த மெயின் கோட் போடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னா இந்த பைப்பிங் பேக் மாதிரி யூஸ் பண்ணியே பண்ணுங்கள். அப்போ ஈவனாக க்ரீம் எல்லா பக்கமும் உங்களுக்கு இதாகும், உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்காது. கொஞ்சம் நல்லா பழக்கமானதுக்கப்புறமா நீங்கள் சும்மா க்ரீம் எடுத்தும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் பிகினர்ஸு மேக்ஸிமம் இப்படியே பண்ணுங்கள். நான் அது ஒரு ஸ்க்ரேப்பரை வச்சு இதை ஈவன் பண்ணி ஈவன் பண்ணி ஸ்க்ரேப்பரை வச்சு நம்ம ஈவன் பண்ணணும். இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்போ எங்கேயாவது வந்து ஓவர்லேப்பிங் மாதிரி இருந்ததுன்னா அங்கே மறுபடியும் க்ரீம் வச்சுட்டு மறுபடியும் வந்து ஸ்க்ரேப்பரை வச்சு இது பண்ணிக்கணும். இப்போ வந்து பிகினர்ஸ் எல்லாமே இந்த மேலே வந்து டாப்பில் வந்து உங்களுக்கு டிசைன் கரெக்டாக அந்த ஈவனாக ஃபினிஷிங் வரலைன்னா இந்த மாதிரி ப்ரஷ் வச்சும் கூட இந்த மாதிரி சுற்றி இது பண்ணிட்டிங்கன்னா அது ஒரு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எல்லாம் ஈவனாக பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுவங்க இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பைப்பிங் பேக்கில் ரோசெட் நாசில் போட்டுட்டு சும்மா அப்படி ஒரு டிசைன் கொடுத்துக்கிறேன். இப்போ இது மேலே rasamalai வந்து உள்ளே இருக்கிற அந்த மில்கை வந்து கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரைன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து cake மேலே வைங்க. இல்லைன்னா கேக்கு மேலே வந்து வடிய ஆரம்பிச்சிரும். இப்போ நான் மேலே வந்து டிசைனுக்கு சும்மா வந்து மேலே துருவுன பாதாம் பிஸ்தா போட்டு மேலே சுற்றி நான் தூவி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம rasamalai cake வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஓரத்தில் எட்ஜஸில் மட்டும் ஒரு டிசைன் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.